அமானி ஹஜ்ரத் குறித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமானி ஹஜ்ரத் குறித்து மஜ்லிஸ் உலமாய் அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅத்தின் செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 1940களில் பாக்கியாத்து ஸாலிஹாத் மத்ரஸாவிலிருந்து மௌலானா அமானி வெளியேற்றப்படுகிறார். ஏனெனில் தேவபந்து வஹாபிய நச்சுக்கருத்துக்களை மாணவர்களிடையே போதித்த போது ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக அன்றைய முதுபெரும் உலமாக்களும் பாக்கியாத்து சாலிஹாத் நிர்வாக கமிட்டியும் தீர்க்க ஆய்வு செய்து அவரை வெளியேற்றியது. அதன் பிறகு அவர் லால்பேட்டை சென்று மன்பவுல் அன்வார் மத்ரஸாவில் தேவபந்து வஹாபிய கொள்கையை போதித்து தேவபந்தின் செயல் இயக்கமான தப்லீக் ஜமாஅத்துக்கு ஆதரவு தெரிவித்து வஹாபிய நச்சுக்கருத்துக்களை பரப்பினார் என்பதை அன்றைக்கு வெளிவந்த இஸ்லாமிய சிற்றிதழ்கள் மற்றும் உலமா பெருமாக்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆதாரங்கள். முதலாவது, மௌலானா அமானி சாஹிபின் வெளிப்பூசலை கண்டு ஏமாறாதீர்கள், 1956ஆம் ஆண்டு பிரசுரம். இரண்டாவது, மன்பவுல் அன்வார் 150ஆம் ஆண்டு மலர், பக்கம் 188 தொடக்கம் 196 வரை. அதன் பின்தான் 1960களில் அமானி ஹதரத்தின் உறவினர்களான முஃப்தி பட்டேல் அப்துல் வஹாபும் மௌலானா அபு சவுதும் தேவ்பந்து தப்லீக் ஜமாஅத்தை பாக்கியாத்துக்கு அழைத்து வந்து குழப்பம் விளைவித்து தப்லீக் ஜமாஅத்து தவறான நிலைப்பாடு கொண்டதென கண்டித்த பாக்கியாத்தின் ஆலா ஹதரத் என போற்றப்பட்ட ஷேகு ஆதம் ஹஜரத் அவர்களின் பிடரியை பிடித்து தப்லீக்காரர்கள் தள்ளியதால் மதரசாவில் பெரும் குழப்பம் ஏற்பட்டு மாணவர்கள் கொந்தளித்து தப்லீக்காரர்களுக்கு எதிராகவும் அவர்களை அழைத்து வந்த மேற்படி மௌலானாக்களுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். அதனால் கலக்கமடைந்த தேவபந்து வஹாபிய ஆலிம்சாக்கள் மதரசாவை விட்டு ஓடி ஒளிந்து கொண்ட சம்பவத்தை மறுமலர்ச்சி இதழ் 15/1/1960 வெளியிட்டு உள்ளது. ஆதாரம். முதலாவது, அரபிக் தப்லிக் வாலாவின் அட்டகாசம் பிரசுரம். மௌலானா அமானியின் ஜனாசா தொழுகையை கூட வழிகட்ட தேவ்பந்து வஹாபியான அஷ்ரப் அலி தானவியின் கலீஃபாவான கீரனூர் மௌலானா சயீது அவர்கள் தொழுவைத்தார்கள் என்று மன்பவுல் அன்வார் 150ஆம் ஆண்டு மலர் பக்கம் 196 பெருமையுடன் பதிவு செய்கிறார்கள் என்பதில் இருந்து மௌலானா அமானியின் தேவபந்து வஹாபிய தொடர்புகள் அம்பலமாவதை அறிந்து கொள்ள முடிகிறது.
ஆகவே அமானி ஹஜ்ரத் அவர்கள் தப்லீக் தேவ்பந்து கொள்கையுடைய வஹாபியாகவே இருந்து வந்தார் என்பது தக்க சான்றுகளோடு நிரூபணமான உண்மை. இவ்வாறிருக்க அவரை சுன்னத் வல் ஜமாஅத்காரர் என சிலர் பறைசாட்டுவது அபத்தம் என்பதை சுட்டிக்காட்டுகிறோம்.